வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் மார்ச் 8, 2025, இன்று சனிக்கிழமை. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம். வாங்க வாங்க முதல் கேள்விக்கு போயிடலாம். இடமிருந்து வலம் 1, மிகச்சிறிய உயிரினங்களில் ஒன்று. நிறைய உயிரினம் இருக்குதுங்க சின்னதாக. என்ன சொல்ல வராங்க? 4 எழுத்தில் சொல்லணும். 4 எழுத்தில் என்ன சொல்கிறது? சரி, என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்துடலாம். 1 மேலிருந்து கீழ் பார்த்துடலாம். பேனா அல்லது பென்சில். பேனா இல்லைன்னா பென்சில் என்ன சொல்லலாம்? எழுதுகோல். பொதுவான வார்த்தையில் எழுதுகோல் போட்டுடலாம். எழுதுகோல். ஏழு ஆரம்பிக்கிற சின்ன உயிரினம் என்ன சொல்லலாம்? சின்னதாக இருக்கிறது எறும்பு. சரி, 2 மேலிருந்து கீழ் பூல ஆரம்பிக்குது என்னன்னு பார்க்கலாம். பெண்களுக்கு முதலில் பிறந்த வீடு, பிறகு பிறந்த வீடுக்கு அப்புறம் புகுந்த வீடு. சரி, அப்படி இங்கே போயிடலாமா? அந்த சின்ன வார்த்தையெல்லாம் முடிச்சிடலாம். தூள ஆரம்பிக்குது என்னன்னு பார்க்கலாம். 6 இடமிருந்து வலம். டேஸ் இல் என்பது மிகச்சிறியது. நீங்கன்னா ரொம்ப சின்னதை பற்றி பேசியிருக்காங்க. சிறிய உயிரினம், சிறியது, மிக சிறியது. இங்கே இருக்குது ஏதோ ஒன்று. 6 வந்து டேஸ் இல் என்பது மிக சிறியது. இந்த சின்ன சின்ன விஷயமா பேசிகிட்டு இருக்காங்க. தூ இல் துகள் போட்டுடலாமா? துகள் என்பது மிக சிறியது. இது சிறிய வாரம். சரி, 7 மேலிருந்து கீழ் கால ஆரம்பிக்குது. கவிதை எழுதுபவர் குரங்கு என்றும் பொருள் உண்டு. இது ஏற்கனவே கேட்டிருக்காங்கப்பா. கவி, கவி என்றால் குரங்கு அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்குது தமிழில். ஸோ யாராவது ஒருத்தர் நான் பெரிய கவி அப்படின்னாருன்னா ஒரு பெரிய குரங்கு அப்படின்னு சொல்லிக்கிறாருன்னு அர்த்தம். கோவித அப்படின்னு இருக்குது. 10 இடமிருந்து வலம் என்னென்னு பார்க்கலாம். திருமாலின் ஒரு பெயர். திருமாலோட பெயர் வந்து கோவிந்தன். சரி, அப்படி அப்படி இங்கே போயிடலாமா? 5 இடமிருந்து வலம் கூல ஆரம்பிக்குது. யானையின் மறுபெயர். யானையின் மறுபெயர் கும்கி. நான் 5 எழுத்தில் கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி முன்னாடி வந்திருக்குதுங்க. நான் கூட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். குஞ்சரம் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. குஞ்சரம் அப்படிங்கிற மாதிரி பேரை பார்த்தா சின்னதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் வரும். ஆனால் அது குஞ்சரம் வந்து பேர் மட்டும் சின்னதாக வச்சுருக்கு, உருவம் பெருசாக இருக்குது. அதுதான் யானை. 3 மேலிருந்து கேள் சார் இருக்குது. 16இல் ஒரு பங்கு பழங்காலத்து பழக்கச்சொல். ஓகே, இது வந்து வீசம். 16இல் ஒரு பங்குனா வீசம். இது கூட முன்னாடி கேட்டிருக்காங்க. கொஞ்சம் ரிப்பீட் ஆகுதுன்னு நினைக்கிறேன் கேள்விகள். 4 மேலிருந்து கீழ் இம் இருக்குது என்னென்னு பார்க்கலாம். தாமிரம். தாமிரத்திற்கு இன்னொன்று வந்து செம்பு தான். செம்பு. 4 இடமிருந்து வலம் சேல ஆரம்பிக்குது. பூங்கொத்தை பூச் டேஸ் என்றும் கூறலாம். பூச்செண்டு என்றும் கூறலாம். பூச்செண்டு. 8 பூல ஆரம்பிக்குது என்னன்னு பார்க்கலாம். பழமை எதிர்ச்சொல். பழமைக்கு எதிர்ச்சொல் புதுமை.
9 தூள் ஆரம்பிக்குது. ஒரு பெரிய வார்த்தை கொடுத்துருக்காங்கப்பா, 7 எழுத்தில். என்னன்னு பார்க்கலாம். சீட்டுக்கட்டு விளையாட்டில் ட்ரம்ப் கார்டு எனப்படுவது. ட்ரம்ப்புனாலே அமெரிக்க ஜனாதிபதி ஞாபகம் தான் வருது. அவரும் நிறைய ட்ரம்ப் கார்டு வச்சுருக்காரு, பார்ப்போம், விளையாடிட்டுருக்காரு. சரி, தூண் ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். துருப்புச்சீட்டு இல்லை ட்ரம்ப் கார்டுனா துருப்புச்சீட்டு, துருப்புச்சீட்டு. 14 இடமிருந்து வலம் பூல ஆரம்பிக்குது. தோளில் வலிகள் கொண்ட கொடும் விலங்கு, இது வந்து புலி. இன்னொன்று வந்து வரிகுதிரை. இங்கே இதுதான் சரியாக வரும். 18 சீன்னு இருக்குது. என்ன சீ? சிறிய உருண்டை வடிவில் உள்ள சிற்றுண்டி. இன்றைக்கி எல்லாமே சின்ன கேள்வியாக கேட்டிருக்காங்கப்பா. சிறிய வடிவில் உள்ள சிற்றுண்டி. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து மிகச்சிறியது, மிகச்சிறிய உயிரினம். இது சின்ன வாரம். சரி, சீன்னு ஆரம்பிக்குது. சிறிய வடிவில் உள்ள சிற்றுண்டி, கோகுலாஷ்டமி ஸ்பெஷல். கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் சின்னதாக இருக்குமாப்பா சிற்றுண்டி. சீடை தான் அது. ஆமாம், சின்னதாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே 1 கிலோ அந்த சிற்றுண்டின்னு சொல்லிட்டு 1 கிலோ சாப்பிட்டா அது வந்து பேருண்டி ஆயிரும். சீடை. சரி, அப்படியே 19 இடமிருந்து வலம் வீட்டில் முடியுது. என்னென்னு பார்க்கலாம். விட்டமின் ஏ சத்து கொண்ட காய்கறி. விட்டமின் ஏ சத்து கொண்டது என்ன காய்கறி? இட்டில் முடிகிற காய்கறி. கேரட் சொல்கிறாங்களா? கேரட், கேரட். 19 மேலிருந்து கேள் கேள் ஆரம்பிக்குது. போதி இணைத்தால் ஒரு ராகத்தின் பெயர். ஓகே, இது வந்து காம்போதி ராகம் தான் சொல்கிறாங்க. அப்போ வந்து இது இம் போட்டுடணும், கேம்போதின்னு வந்துடும். அப்படி இல்லை, அப்போ கேரட் இல்லை, இது கேரட். சாரி, கேரட் அப்படின்னா வந்து காம்போதி சரியாக வரும். இப்படியே விட்டால் கேம்போதின்னு காமெடி ஆயிரும். சரி, 21 இடமிருந்து வலம் இம்ல முடியுது. மண்டை ஓடு. மண்டை ஓட்டுக்கு இன்னொரு பெயர் கபாலம். கபாலம். 10 16 மேலிருந்து கீழ் பான்னு முடியுது. அது என்னன்னு பார்க்கலாம். 40 திருடர்கள் என்றதும் நினைவுக்கு வருபவர். 40 திருடர்னா நினைவுக்கு வர்றது அலிபாபா தான். அலிபாபா. அ இச்சுன்னு இருக்குது. 16, அது என்னன்னு பார்க்கலாம். அச் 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 16. மூளையின்றி கட்டளையின்றி தானாக நடைபெறும் செயலை டேஷ் செயல் என்பர். ஓகே, மூளையின்றி கட்டளையின்றி தானாக நடைபெறும் செயலை அனிச்சை செயல் என்பர்.
தட்டுன நெருப்பை தொட்டாச்சுன்னா கை வெளியே இழுத்துக்கல, உள்ளே இழுத்துக்கல. அதை யோசித்து சிந்தனைலாம் பண்ணிலாம் எடுக்காது, டக்குன்னு எடுக்கும். அதுதான் அனிச்சை செயல். 12 மேலிருந்து கீழ் நீள முடியுது. இதோடு கிருஷ்ணன் சேர்ந்தாலும் மேனன் சேர்ந்தாலும் பிரபல பின்னணி பாடகர்கள். ஓகே, நீள முடியுது. உன்னி கிருஷ்ணன், உன்னி மேனன் அவங்கள சொல்கிறாங்க பாடகர்கள். உன்னி அப்படின்னு போட்டாச்சுன்னு வச்சுக்கோங்க. உன்னி கிருஷ்ணன். என்ன வழி அடி என்ன வழி இந்த நீதயத்தை தொலைத்து விட்டேன், எந்த இடம் அது தொலைந்த இடம், அந்த இடத்தையும் மறந்து விட்டேன். இவரோட முதல் பாடல் என்னது? காதலன் தான் பாடியிருக்காரு முதல்ல தமிழ் பாடல். அதான் ஞாபகம் எனக்கு. அதான் தெரிஞ்சு அப்படியே கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. ஊ இப்புன்னு இருக்குது. 12 சீரா புராணத்தை எழுதியவர் டேஸ் புலவர். ஓகே, இவர் வந்து உமறு புலவர், எட்டயபுரத்தை சேர்ந்தவர். அது என்னவோ தெரியல, பெரிய புலவர்கள்லாம் வந்து எட்டயபுரத்தில் பிறந்தவங்களாக இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா வந்து உமறு புலவர் எட்டயபுரம், பாரதியார் வந்து மகாகவி பாரதியார் எட்டயபுரம். ஸோ ஏதோ அந்த மண்ணில் ஏதோ இருக்குதுப்பா. எல்லாம் வந்து அங்கே பிறந்தவங்களாம் அப்படியே கவிதை எழுத ஆரம்பிச்சிடுறாங்க. உமறு புலவர் சீராபுராணத்தை எழுதியவர். அப்படி 11 மேலிருந்து கீழ் மேலே முடியுது. பஜனை என்பதை டேஸ் சங்கீர்த்தனம் என்றும் கூறுவதுண்டு, நாம சங்கீர்த்தனம் என்றும் கூறுவதுண்டு. சரி, அப்படி 13 இடமிருந்து வலம் டூல முடியுது. டேஸ் விடுதலையாகி நிற்பாய் இந்த சிட்டுக்குருவியைப் போல. விட்டு விடுதலையாகி நிற்பாய் இந்த சிட்டுக்குருவியைப் போல. வீல ஆரம்பிக்குது. 13 மேலிருந்து கீழ். வணிகம். வணிகத்திற்கு இன்னொரு வார்த்தை வியாபாரம். வியாபாரம். பாலின்னு இருக்குது. 17 என்னன்னு பார்க்கலாம். பஞ்ச பாண்டவர்களின் மனைவி. பஞ்ச பாண்டவர்களின் மனைவி பாஞ்சாலி தான். பாஞ்சாலி. அப்படியே 15 இடமிருந்து வலம் யாழ முடியுது. அன்னையா. என்ன ஒரு கேள்வி இது? அன்னையா. இங்கே என்ன யான் போடுறது? தாயான்னு போட்டுடலாமா? தாயா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி. 20 இடமிருந்து வலம் இம்ல முடியுது. நீங்களும் நானும். நீங்கள் நான் ரெண்டும் சேர்த்தாச்சுன்னா நாம். அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். இன்று என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.